ஜீசஸ். நம்முடைய தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். உங்களுக்காகவே அவர் சில காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். ஆமென். 68ஆம் சங்கீதம், நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. நீதிமான்களோ அப்படி என்றால் என்ன? கிருபையினால் நாம் மீட்கப்பட்டோம். தேவனுடைய ரத்தத்தினால் நாம் எல்லாம் நீதிமான்களாக்கப்பட்டோம். தேவன் மரித்து நமக்காக மூன்றாம் நாள் எழும்பினார். அவர் எழும்பாவிட்டால் நாம் நீதிமான்கள் அல்ல. ஆமென். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர் மூன்று நாள் எழும்பின பிறகு, ஆமென், உயிர்த்தெழுந்த தேவன் நம்மளை நீதிமானாக்கும்படியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. அப்ப நீதிமான் என்றால் என்ன? பாதாளத்தின் வல்லமையை ஜெயித்தவர்கள் இந்த பூமியிலே. ஆமென். இந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நீங்கள் ஒரு விசை வாசிக்க வேண்டும். ரோமரை வாசியுங்கள், புதிய ஏற்பாட்டை வாசியுங்கள். தேவ ஜனமே, வேதத்தை நல்ல புதிய ஏற்பாட்டில் நிறைய ஆவிக்குரிய ஆகாரங்கள் உண்டு, பலமான ஆகாரங்கள் உண்டு. நாம் எப்படி தேவனுக்கு முன்பாக பிழைக்க போகிறோம்? இப்படியாக நாம் பிழைக்க போகிறது, ஆவிலே பிழைக்க போகிறோம். காணாத தேவனை காணும்படி எனக்கு ஒரு தரிசனம் உண்டு. என்ன தரிசனம்? என் தேவனை நான் ஆவிலே சந்திக்க போகிறேன். நன்று. நீதிமான்கள் என்றால் என்ன? என் தேவன் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆவியான எனக்குள் வாசமாய் இருக்கும்போது நான் ஒரு நீதிமான். ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் நீதியை வைத்துக் கொண்டு நீங்கள் நீதிமானாக வாழ்வது அரிது. இந்த உலகத்தின் நீதிமான், நான் நல்ல ஒழுக்கமா இருக்கிறேன், எல்லாரோட அன்பா இருக்கிறேங்க, இந்த உலக போற போக்கில் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இயேசுவும் தெரியும், ஏசப்போட வல்லமையை தெரியும், நீதிமான் என்று எனக்கு தெரியும், அவன் நல்ல நீதிமான். ஆமென். அவன் இந்த உலகத்துக்காக நீதிமானாக்கப்படுகிறான். உன்னதத்துக்கு நீதிமானாக வேண்டும் என்றால் உயிர்த்தெழுந்த வல்லமை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த உலகம் ஒரு நாள் நம்மை கைவிடும். இந்த ஞானம் இருக்கணும். பாருங்க, குடும்பத்துல கணவன் மனைவிகள் இருக்கிறார்கள், வயது சென்றிருக்கிறார்கள். மனைவிக்கு 80 வயது, கணவர் இறந்து விட்டார். மனைவி சொல்கிறார்கள், என் கணவரை பற்றி எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல, அவர் புரிஞ்சு கொள்ளே முடியல. எப்ப சொல்றாங்க? 80 வயசு தாண்டின பிறகு சொல்ற, கணவரை புரிந்து கொள்ள முடியலையா? அப்ப இந்த உலகத்தை நீ புரிந்து கொள்ள முடியாது. அப்போ உன்னதத்தை நீ எப்படி புரிந்து கொள்வாய்? அப்ப இந்த உலகத்திலே உன் கணவரையே உன்னை புரிந்து கொள்ள முடியலையே. கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, ஒரு நிதானம் இல்லாமல் உன் கணவர் இந்த உலகத்துல என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் ஆவிக்குரிய ஓட்டம் எப்படி இருக்கிறது மனைவி அறிய வேண்டும். அதே போல கணவர் மனைவியோட ஓட்டத்தை அறிய வேண்டும். ரெண்டு பேரும் ஜெபிக்கிறீர்களா? கையை பிடித்து ஜெபிக்காதவங்க எப்படி கை கோத்து பரலோகத்துக்கு போவீங்க? கணவன் மனைவி என்பது ஒரே சரீரம். அப்ப இந்த உலகத்துல நீதிமானாக்கப்பட வேண்டும்.
80 வயசான கூட புருஷனை புரிய முடியல. ஆமென். இப்படிப்பட்டவங்க எப்படி தேவன் ஆவிக்குரிய சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள்? காண்கிற உன் சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாத உன் தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவாய்? கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்கணுங்க. உன் சகோதரருக்குள்ள அன்பு இருக்கணும். அன்பு தான் வெளிப்படுத்தும். ஆதலால் இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நீ அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ நீதிமானாக்கப்படுகிறாய். நீதிமான்களும் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து சந்தோஷமாயிருப்பார்கள். நீதிமான்கள் ஒரு நாளும் இந்த உலகத்தில் இருக்க மனுஷனுக்கு முன்பாக சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? என் தேவன் வரப்போகிறார். இயேசு என்பது யார் தெரியுங்களா? அவர் இந்த உலகத்திலே 3 வருஷம் இருந்தார். எதற்காக வந்தார்? எதற்காக போனார்? அவருக்காக வாழலங்க. அவர்தான் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்காக சுயம் சுயம் சுயத்துக்காக நீ வாழ்ந்தாய், சுகமாய் வாழ மாட்டாய் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் சுயத்தை சாகடி மகளே. அவர்கள் தான் நீதிமான்கள். அவர்கள் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக சந்தோஷமா இருப்பாங்க. என்ன நடந்தாலும், தோல்வியோ வெற்றியோ மனமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆமென். சில நேரம் தடுமாற்றங்கள் வரும் பொழுது என் தேவனுக்கு முன்பாக நீதிமான் களி கூறுவான். எப்படி களி கூறுவான்? நீங்க இருக்கிறீங்க பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக தேவன் இருந்தார். 40 வருஷங்க மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டிருந்தார். அப்போ தேவன் அவர்களோடு சென்றார். ஞான கண்மலை அந்த கிறிஸ்து இருந்தார். எப்பொழுதுங்க? 40 வருஷம். பழைய ஏற்பாட்டுல கிறிஸ்து எங்க வந்தார் கேட்குங்களா? வேதம் அழகாய் சொல்கிறது, வாசிப்போம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, எல்லோரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஹல்லேலூயா. வனாந்தர வாழ்க்கையிலே கிறிஸ்து உன்னோடு இருக்கிறார். ஒரு நாள் ஒரு பக்தன் சொன்னாராம், இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போற ஒரு பிரயாணப்பட்டாருங்களாம். அப்பொழுது மணல் நிறைந்த ஒரு வனாந்தரமான ஒரு இடம். எப்படி நான் கடந்து போவேன் எனக்கு தெரியவில்லையே என்று சொல்றோம் மாத்திரத்திலே அவர் எந்த இடத்தை கடந்து போக வேண்டும் அந்த இடத்தில் கடந்து போய்விட்டார். அவர் சொன்னாரா, இந்த வனாந்தர பாதையிலே நான் கடக்க முடியாதபடிக்கு சோர்ந்து போனேன் என்று சொன்னாராம். பாரு, நீ கடந்து வந்த பாதைகள் கொஞ்சம் திரும்பி பாரு. பாதத்துடைய சில அடையாளங்கள் இருந்ததாம். சொன்னானா, ஆண்டவரே எவ்வளவு தூரமாக நான் நடந்து வந்து பார்த்தீங்களா என்று சொன்னானா. அப்போ ஆண்டவர் சொன்னார், மகனே, அது உன்னுடைய பாதத்துடைய அடையாளம் அல்ல, அது என்னுடைய பாதத்துடைய அடையாளம். நான் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன் என்று சொன்னாராம். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன? வனாந்தரமாயிருந்தாலும் அழிவு இருந்தாலும் உன்னை சுமக்கிற தேவன் நான் ஒருவரே என்று அவனுக்கு சொன்ன உடனே அவனுக்கு ஒரே ஆச்சரியம். பாருங்க, கடந்து போகிற வழியெல்லாம் நீ நடக்கவில்லை, உன்னை சுமக்கிற தேவன் உண்டு என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப்பட்டது. ஆமென்.